ஹலோ வெஸ் அனைவருக்கும் வணக்கம் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஏப்ரல் மாத ராசிபுரம் கடகராசி நேர்மறை சிந்தனைகளை வளர்த்துக் கொள்ளும் கடகராசி நேரர்களே ஏப்ரல் மாத கிரகநிலை ஆராய்ந்து பார்க்கும்போது மாத துறக்கத்தில் உங்கள் ராசிநாதன் சந்திரன் குருவுடன் இணைந்து குரு சந்திர யோகத்தையும் உருவாக்கிறார் அஷ்டமத்தில் சனியும் செவ்வாயும் அடியெடுத்து வைத்திருக்கிறார்கள் எனவே எதையும் திட்டமிட்டு செய்ய இயலாது பல பணிகள் பாதியிலேயே நிற்கும் வருமானப்பட்ட குறை உண்டு பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு எதிர்பாராத திருப்பங்கள் ஏற்பட்டு இதயத்தை வாட்டும் அதே கவனம் தேவைப்படும் மாதம் அது அதே நேரம் திடீர் அதிர்ஷ்டம் உங்களுக்கு காத்திருக்காது மாதத்தின் முதல் நாளில் கும்பராசிக்கு செல்லும் செவ்வாய் இந்த மாதம் முழுவதும் கும்பத்தில் உள்ள சனியோடு சேர்ந்து இந்த கிரக அவ்வளவு நல்லதல்ல உங்களுக்கு யோகம் செய்யக்கூடிய கிரகமான செவ்வாய் அத்தமத்தில் சஞ்சரிக்கும் சனியோடு இணைவதால் குடும்ப சுமை கூடும் கொடுக்கல் வாங்கலில் போராட்டம் அதிகரிக்கும் நினைத்தது நிறைவேறாமல் போகலாம் நேசக்கரம் நீட்டியவர்கள் விலகி செல்வர் எந்த ஒரு புது முயற்சி செய்தாலும் அந்த காரியம் முடிவடை முன்பாக மற்றவர்களிடம் சொல்வதை தவிர்ப்பது நல்லது செலவு அதிகரிக்கிறது வருமானம் போதவில்லை என்று கவலைப்படுபவர்கள் உத்தியோகத்தில் திடீரென பணி நீக்கம் செய்யப்படும் சூழ்நிலை உருவாகும் எனவே மேலதிகாரிகள் கொடுத்த வேலைகளை சரியாக செய்து முடிப்பது நல்லது சொந்த தொழில் செய்பவர்கள் பங்குதாரர்களால் பிரச்சனைகளை சந்திக்க நேரிடம் பிள்ளைகளை உங்கள் மேற்பார்வையில் வைத்துக் கொள்ளுங்கள் குடும்ப ஒற்றுமை குறையாமல் இருக்க வழிபாடு அவசியம் இதில் பங்குனி பதிமூணாம் தேதி மீனத்தை சஞ்சரிக்கும் புதன் வக்கரம் பெறுகிறார் எனவே அவர் மீனத்தில் நீச்சம் பெற்று சஞ்சரிப்பதால் இப்பொழுது வக்கரம் பெருகையில் வலிமை இழந்து சில நல்ல மாற்றங்களை உருவாக்குவார் கமிஷன் அடிப்படையில் அமைந்த தொழிலில் ஆதாயம் கிடைக்கும் கொடுக்கல் வாங்கல் சீராக விலகிச் சென்ற சொந்தங்கள் விரும்பி வந்து இணைவர் வாகன மாற்றம் செய்ய முன்வரும் நேரம் இது வழக்குகள் சாதகமாகும் தொழில் முன்னேற்றம் உண்டு பங்குனி பத்தொன்பதாம் தேதி சுக்கிரன் தனது புத சுக்கரோகத்தை நீசபங்க ராஜயோகத்தையும் உருவாக்குறார் எனவே நல்ல பலன்கள் இல்லம் தேடி வரப்போகிறது சூரியனோடு இணைந்து புத ஆதித்யோகமும் ஏற்படுவதால் கல்விக்காக எடுத்த முயற்சி கைகூடும் வெளிநாடு செல்லும் வாய்ப்பு எதிர்பாராத விதத்தில் வரலாம் உத்தியோகத்தில் உயர்கல்விகள் கிடைப்பதற்கென அறிவுறி தென்படும் வீடு இடம் வாங்குவது கட்டிய வீட்டை பழுதுபார்ப்பது போன்றவற்றில் கவனம் செலுத்துவீர்கள் பிள்ளைகளின் கல்வி சம்பந்தமாகவோ கல்யாணம் சம்பந்தமாகவோ கடல் தாண்டி சென்று பணிபுரிவது சம்பந்தமாகவோ ஏதேனும் முயற்சி செய்திருந்தால் அதில் வெற்றி கிடைக்கும் பொதுவாயில் உள்ளவர்களுக்கு மனக்க

பண விஷயத்தில் மிக சிறந்த வடகிழக்கு மூலையில் குடிக்கும் நீரை வைத்து அதில் எலுமிச்சை ஒன்றை போட்டு வைக்கும் தொடர்ந்து இரண்டு மாதங்கள் செய்து வந்தால் பற்றக்குறை நீங்கி செல்லும் குழிக்கும் மாத சம்பளம் சுய தொழில் வியாபாரம் செய்பவர்கள் யாராகினும் வருவாயில் முதல் செலவாக உப்பு மல்லிகைப்பூ இரண்டையும் வாங்குவதே முதல் செலவாக இருக்க வேண்டும் அப்போது பணப்பற்றக்குறை நீங்கி செல்லும் பெருகும் தொழில் விஷயமாக வெளியே செல்லும் போது அருகம்புல் நுனி ஒன்றையோ திருநீற்று பசலை ஒன்றையோ பறித்து பயில் வைத்து செல்ல சென்ற காரியம் நிச்சயம் வெற்றியது சாம்பிராணியும் விதையும் பெண்கடுக்கும் கலந்து வீட்டில் தூவிட தூவமிட தீயசக்திகள் கந்திஸ்தி தோஷங்கள் நீங்கி தொழில் முன்னேற்றம் அடையும் மகாலட்சுமி நம்மிடத்தில் நடமாடுவாள் முக்கியமாக அஷ்டமலட்சுமிகளும் வீட்டில் குடியேற இந்த விஷயங்களை ஃபாலோ பண்ணுங்க எட்டு திசைகளிலும் சரியாக அமைப்பற்ற வீட்டில் அஷ்டலட்சுமிகளும் குடியேறுவார்கள் நீங்கள் குடியிருக்கும் வீடோ உங்களது ஆரோக்கியத்தையும் வருமானத்தையும் வாழ்க்கையும் தீர்மானிக்கிறது வீட்டின் எந்த திசை பாதிக்கப்பட்டால் எந்த நோய் வரும் என்று தெரிந்து கொள்ளலாம் தோஸ்தாகும் வாடகை வீட்டில் இருந்தபோது ஆரோக்கியமாக இருந்த நபர் சொந்த வீட்டுக்கு வந்த பின்னர் நோயினால் பாதிக்கப்பட்டு படுத்த படுக்கையாகி விடுவார் இதற்கான வாஸ்து குடும்ப உறுப்பினர்களின் ஆரோக்கியத்தில் ஏதேனும் பிரச்சனை இருந்தால் ஒட்டுமொத்த குடும்பமும் பாதிக்கப்பட்டு அவர்களுடைய சுமூகமான நடைமுறை வாழ்க்கையில் தடுமாற்றம் ஏற்படும் வாஸ்து நன்றாக இருப்பது பண வருமானத்துக்கு மட்டுமல்ல உடல் ஆரோக்கியத்துக்கும் அவசியம் நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்லும் என்பார்கள் ஒருவர் நிறைய சம்பாதித்தும் நோயினால் பாதிக்கப்பட்டு அந்த பணத்தை மருத்துவமனை கொடுத்துக் கொண்டிருப்பார்கள் ஆம் நிலம் நீர் நெருப்பு காற்று ஆகாயம் ஆகிய பஞ்ச பூதங்களை அடிப்படையை கொண்டுதான் நம் நாட்டின்

வறட்சி அதிகமாக இருக்கிறது ஒவ்வொரு வீடும் கிழக்கிலிருந்து அமைக்க வேண்டும் சூரிய ஒளி இல்லாவிட்டால் கார்போஹைட்ரேட் புரோட்டீன் கொழுப்பு ஆகியவையில் வளர்ச்சிதை மாற்றங்கள் பாதிக்கப்படக்கூடும் ஒவ்வொரு வீடும் கிழக்கிலிருந்து சூரிய ஒளி பெறும் வகையில் அமைத்தல் வேண்டும் சூரிய ஒளி இல்லையே வைட்டமின் பற்றக்குறையினால் கார்போஹைட்ரேட் புரோட்டீன் கொழுப்பு ஆகியவற்றின் வளர்ச்சிதை மாற்றங்கள் பாதிக்கப்படக்கூடும் வளர்ச்சிதை மாற்றம் பாதிக்கப்படுவதால் உடலில் உள்ள அனைத்து திசுக்களுமே பொதுவாக பாதிக்கப்படக்கூடும் இந்த பாதிப்பின் அடையாளங்களும் அறிகுறிகளும் ஒவ்வொருவருக்கும் பல வகையான நோய்களை குறிப்பாக மாடைப்பு புற்றுநோய் சர்க்கரை ரத்த கொதிப்பு போன்றவற்றை ஏற்படுத்தும் சூரிய ஒளியின் மூலம் நாம் பெறும் வைட்டமின் டி நம்மை பல வியாதிகளில் இருந்து பாதுகாக்கிறது கிழக்கு திசையில் சூரிய ஒளியில் உருவாகும் வைட்டமின் டி முக்கிய பங்கு வகிக்கிறது மேலும் இவை இரத்த சோப்பானுக்களின் ஆயுளை அதிகரிக்கவும் உதவுது கிழக்கு பகுதி முழுவதும் அடைப்பட்ட வீட்டில் கண் பார்வைக் கோளாறு தைராய்டு பிரச்சனை வைட்டமின் பத்தாக்குறை மணல நலம் தொடர்பான பிரச்சனைகள் ரத்த சோகை நோய் எதிர்ப்பு சக்தி குறைபாடு ஏற்படும் வடக்கு பகுதி முழுவதும் அடைப்படும் போது கோம மனநல பாதிப்பு மூளை தொடர்பான அனைத்து விதமான நோய்களும் ஏற்படும் பக்கவாதம் ஏற்படும் ஆண்களுக்கு அவசியம் கிழக்கு திசையின் சூரிய ஒளியால் உருவாகும் வைட்டமின் டி சத்துக்களினால் ஆணின் விந்து சந்தி அதிகரிக்கும் மேலும் குழந்தைகளுக்கு அதிகாலை சூரிய ஒளி உடல் வளர்ச்சியையும் எலும்புகள் வளர்ச்சி அடையவும் கண் பார்வை கோளாறுகள் ஏற்படாமலும் தடுக்கிறது எனவேதான் குழந்தைகளை கால நேரத்தில் வெயிலில் காண்பிக்கும் பழக்கம் இன்றும் பின்பற்றப்படுகிறது எந்த திசையில் என்ன அமைக்கலாம் நம் வீட்டு வடக்கு கிழக்கு திசையில் காலியிடம் விட வேண்டும் விளையாட்டு மைதானங்கள் நீச்சல் குளங்கள் பூங்காக்கள் காலியிடங்களோ மேற்கேயும் பள்ளங்கள் அந்த வீட்டில் உள்ள பெண்களுக்கு நோய் பாதிப்பு ஏற்படும் மேற்கில் அதிக காலியிடம் இருந்தால் ஆண்களை பாதிக்கும் இதில் பெண்களின் ஆரோக்கியம் வடக்கு திசை செல்வ வளத்தை தரும் மகிழ்ச்சி அறிவு ஆற்றல் பெண்களின் வாழ்க்கை ஆகியவற்றை குறிக்கும் வடகிழக்கு உடல்நலம் அறிவு முன்னேற்றம் புகழ் செல்வம் வம்சவிருத்தி ஆகியவற்றை குறிக்கும் கிழக்கு ஆண்களின் உயர்வுக்கும் உரிய திசை அறிவு ஆற்றல் தந்தை கௌரவம் பதவி ஆகியவற்றை குறிக்கும் திசையாகும் ஆகியவற்றை குறிக்கும் இது புத்திர பாக்கியம் குடும்பத் தலைவன் ஆகியவர்களின் குணங்கள் உடல்நலம் நல்லெண்ணம் தொழில் ஆகியவற்றை குறிக்கும் மேற்கு ஆண்களின் புகழ் கௌரவம் உடல்நலம் ஆகியவற்றை குறிக்கும் வடமேற்கு குடும்ப உறவுகள் உடல் உறவுகள் மன நிம்மதி நட்பு வியாபாரம் வழக்குகள் அந்தஸ்து ஆகியவற்றை குறைக்கும் தென்கிழக்கு சுபகாரியம் பெண்களின் உடல்நலம் நன்னடத்தை காமம் கலைகளில் தேர்ச்சி ஆகியவற்றைக் குறைக்கும் இதயம் பாதிக்கும் ஆம் வீட்டின் தெற்கு பகுதியில் வாஸ்து தவறாக இருந்தால் வீட்டில் உள்ள பெண்களின் உடல்நலம் மட்டும் பாதிக்கப்படும் கர்ப்பப்பை தொடர்பான பிரச்சனைகள் ஏற்படும் ரத்த நாளங்கள் தொடர்பாக அனைத்து விதமான நோய்களும் ஏற்படும் கேன்சர் குடல் சம்பந்தமான நோய்களும் ஏற்படுகிறது தென்மேற்கு பகுதியில் தவறாக அமைந்தால் கிட்னி தொடர்பான பிரச்சனைகள் ஏற்படும் ஆண்களுக்கு இதையும் பாதிக்கும் முக்கியமாக பெண்களுக்கு கர்ப்பப்பை தொடர்பான பிரச்சனைகளும் பித்தப்பை கல்லீரல் கணையம் முதுகு தண்டவிடம் பாலின உறுப்புகளில் பிரச்சனைகள் ஏற்படும் எலும் பாதிப்பு மேற்கு மற்றும் வடமேற்கு தவறாக இருக்கும் பட்சத்தில் எலும்பு மத்தியில் பிரச்சனை ஏற்படும் முழங்கால் வலியும் மூட்டு அறுவை சிகிச்சை செய்வது கால்களில் அடிக்கடி முறிவு ஏற்படுது கைகளில் அடிக்கடி முறிவு ஏற்படுவது கால்பாதங்களில் அடிக்கடி பிரச்சனை வருவது மனநலம் கெடுவது கண் பார்வை தொடர்பான பிரச்சனைகள் ஏற்படுவது கர்ப்பப்பை அகற்ற வேண்டியிருக்கும் குழந்தை பாக்கியம் பாதிக்கும் வீடு அமைப்பில் தவறு அமைப்புக்கு உண்டான நோய் ஏற்படும் வாஸ்துளர்களை சரி செய்தால் நோய் பாதிப்பில் இருந்து தப்பிக்கலாம் இதில் தோஷம் நீக்கம் பருகலாம் வீட்டின் வடகிழக்கில் துளசி வந்தியாவட்டை போன்ற பூச்சி செடிகள் வளர்க்கலாம் பூஜை அறையில் வளம்பூர் சங்கு சால கிராமம் வைத்து பூஜை செய்யலாம் பூஜைகளின் மூலம் வாசு நீக்கலாம் வீட்டின் பூஜை அறையில் தினமும் விலைக்கேத்தி பூதூர்த்தி காமிந்தித்து சாமிப்படங்களுக்கு பூஜை செய்து வந்தாலே போதும் எந்த தீய சக்தியும் அண்டாது தினமும் காலையில் கிழக்கு நோக்கி தீபம் தீபமேத்தி ஓம் நமோ வாத்து புருஷாய நமக என மந்திரத்தை இருபத்தி ஏழு முறை தவியுங்கள் செவ்வாய் வெள்ளிக்கிழமை மாலையில் வீடு முழுவதும் சாம்பிராணி போயை போட்டு கந்த சஷ்தி கவசம் சிவபுராணம் லலிதா சகஸ்ரநாமம் விஷ்ணு சகஸ்ரநாமம் காயத்ரி மந்திரம் போன்ற ஸ்லோகங்களை ஒலிக்க வைப்பது அனைத்து விதமான பிரச்சனைகளையும் நீக்கி உங்களை செல்வ செழிப்போடு வைத்திருக்கும் முக்கியமாக பார்க்கடலில் வாசம் செய்பவர் மகாலட்சுமி எங்கும் நீக்கம் வர பார்க்கடலில் முழுவதுமாக இருப்பது உப்பாகும் எனவே இந்த உப்பில் மகாலட்சுமி என்றும் நிறைந்திருக்கிறார் என்பது ஐதீகமாக இருந்து வருகிறது அதனால் தான் எல்லா விஷயத்திற்கும் கல்லூப்பு பயன்படுத்தப்படுகிறது ஆரோக்கியத்திற்கும் தூளுப்பை விட கல்லூப்பு தான் சிறந்தது என்று விஞ்ஞானம் கூறுகிறது வீட்டில் மகாலட்சுமி நிரந்தரமாக இருக்க வேண்டும் என்றால் எல்லோரும் கல்லூப்பை முதலில் பயன்படுத்தத் தோங்க வேண்டும் கல்லூப்பை கைகளால் எடுத்து சமைக்கும் பொழுது சமையலும் ருசிக்கும் குடும்பமும் பொருளாதார முன்னேறும் என்கிற ஒரு சூட்சியமான குறிப்பு உண்டு முந்தைய காலங்களில் எல்லாம் நம்முடைய பெண் பெண்கள் கல்லுப்பை கைகளால் எடுத்து அளவாக போடுவதை நாம் பார்த்திருக்கிறோம் ஆனால் இன்று தூளுப்பை பயன்படுத்த துவங்கியதால் பல பிரச்சனைகளுக்கு ஆளாக வேண்டியிருக்கிறது ஆம் அது ஒரு சிறிய அகல விளக்கில் கல்லுப்பை நிரப்பி வீட்டு வாசலுக்கு வெளியே ஏதாவது ஒரு இடத்தில் வைத்து விட்டால் போதும் வீட்டுக்குள் துஷ்ட சக்திகள் அணுகாது என்கிற ஒரு பரிகாரமும் உண்டு சிலருடைய வீட்டுக்கு வாசலிலேயே இதுபோல செய்து வைத்திருப்பதை நாம் காண முடிகிறது வெளியில் இருந்து வீட்டை பார்ப்பவர்களுடைய கந்திஷ்டி கழியும் என்பதாலும் துஷ்ட சக்திகள் வீட்டுக்குள் நுழையாது என்பதாலும் இவ்வாறு அகல் விளக்கில் கல்லுப்பு நிரப்பி வைக்கப்பட்டிருக்கிறது கல்லுப்பை நிரப்பி வரவேற்புறையில் எங்கேயாவது ஒரு மூலையில் வைத்தாலும் செல்வம் பெருகுவதாக ஒரு நம்பிக்கை உண்டு ஆனால் இதை கண்ணாடி போலில் போட்டு வைக்க வேண்டும் அதே போல கல்லுப்பு பிங்கான் ஜாடிகளில் வைப்பது ரொம்பவே விசேஷமான சக்திகளை கொடுக்கக்கூடியது உங்களுடைய அடுப்புக்கு வலதுபுறத்தில் கல்லுப்பை பெரிய ஜாடிகளில் வைத்திருக்க வேண்டும் பெரிய பெரிய ஜாடிகளில் உப்பு ஊர்காய் போன்றவற்றை நிரப்பி வைத்திருந்தால் அங்கு செல்வம் பெருகும் என்பது குபேர குபேரவாசம் உண்டாகும் இதனால் பணம் செல்வம் குழிக்கும் அதுபோல கல்லூப்பை நீங்கள் பூதையறையிலும் வைக்க வேண்டும் பூதையறையில் பித்தளை செம்பு அல்லது வெள்ளிக்கிணத்திலும் நீங்கள் கல் நிரப்பி வைக்கலாம் தினமும் வைக்க முடியாவிட்டாலும் வெள்ளிக்கிழமையில் மகாலட்சுமிக்கு பூஜை கல்லுப்பை வைத்து அரிசிப்படியில் இருந்து முழுவதுமாக அரிசியை நிரப்பி வைத்து செல்வம் குடிக்கும் என்பது நம்பிக்கை நாம் எதை பெருக்க வேண்டும் என்று நினைக்கிறோமோ அதுவும் பூஜை அறையில் இருக்க வேண்டும் பூஜை பொழுது எப்பொழுதும் சிறிதளவு பணத்தை வைத்து பூஜை செய்யுங்கள் பெரிய பெரிய பூஜைகளில் மட்டுமே இதை நாம் செய்து வருகிறோம் ஆனால் ஒவ்வொரு வெள்ளி மற்றும் செவ்வாய்க்கிழமையிலும் நாணயங்கள் பணத்தை வைத்து பூஜை செய்து வந்தால் மேலும் மேலும் பணமானது நம்மிடம் பெருகத் துவங்கும் வீண் செலவுகள் வராது என்பது நியதி